PM Kisan Samman Nidhi திட்டத்துல நம்ம தொடர்ந்து நிறைய வீடியோஸ் போட்டு வரோம். உங்களுக்கான அமௌண்ட் உங்க அக்கௌண்ட்ல ஏறிடுச்சான்னு எப்படி பாக்குறது, யாரெல்லாம் என்னென்ன ப்ராப்ளம்ஸ் இருக்கும், அதை எப்படி நம்ம ரெட்டிஃபை பண்ணணும், எப்படி சால்வ் பண்ணணும் அப்படின்றத சொல்லி சொல்லியிருந்தோம். அதுக்கப்புறம் நியூவா ரெஜிஸ்ட்ரேஷன் பண்றவங்க சில டவுட்ஸ்லாம் கேட்டு இருந்தீங்க, அதுக்கான வீடியோஸுமே நம்ம போட்டிருந்தோம். ஸோ இதெல்லாம் உங்களுக்கு தெரியல, இப்போதான் இந்த வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா உங்களுக்கான வீடியோலாம் பார்க்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா சேனல்ல பிளேலிஸ்ட் இருக்கும் PM Kisan Samman Nidhi அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதில் போய் பார்த்துங்க, உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இந்த PM Kisan Samman நிதியில யார் யாரெல்லாம் உங்க ஊர்ல வந்து பலன் அடைஞ்சிட்டு இருக்காங்க, யார் யாரெல்லாம் இந்த நிதியை வாங்கிட்டு இருக்காங்க அப்படின்றத எப்படி பாக்குறது அப்படின்றத இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம்ல, சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, கூட ஒரு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்னு செலக்ட் பண்ணி வச்சுங்க. அப்பதான் நம்ம போல போற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு இன்ஸ்டா நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். ஓகே, நீங்க என்ன ப்ரௌசர் வச்சீங்களோ அதில் போயிட்டு PM Kisan அப்படின்னு சொல்லிட்டு டைப் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் லிங்கே P M Kisan dot G O V dot in அப்படின்ற இந்த வெப்சைட் வரும். PM Kisan Samman Nidhi அப்படின்னு சொல்லிட்டு அதை கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கங்க. அந்த வெப்சைட்க்கான டேரக்ட் யூஆர்எல் பார்த்தீங்கன்னா P M Kisan dot G O V dot in அப்படின்றது தான். ஸோ உங்களுக்கு இன்டர்ஃபேஸ் இப்படி தான் இருக்கும். வந்த உடனே நியூ ஃபார்மர் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணலாம், பண்ணிக்கலாம், இகேஒய்சி பண்ணிக்கலாம், உங்க ஸ்டேட்டஸ் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கலாம். ஆல்ரெடி நீங்க பயனாளியா இருக்கீங்க அப்படின்னா இன்னும் நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கு, மொபைல் நம்பர் அப்டேட் பண்றது அந்த மாதிரி. உங்களுக்கு வேற ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா கே கமெண்ட் செக்ஷன் கேளுங்க, நான் நெக்ஸ்ட் வீடியோஸ் கிளியர் பண்றேன். ஸோ இதுல வந்து பெனிஃபிட்ஸ் லிஸ்ட்னு இருக்குல்ல, இதை கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிங்க. நான் நியூ டேப்ல ஓப்பன் பண்ணிட்டேன். ஸோ இதில் ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே ஸ்டேட் கேட்டிருப்பாங்க, நம்ம தமிழ்நாடு. ஸோ தமிழ்நாடு நம்ம வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ தமிழ்நாடு செலக்ட் பண்ணி முடிச்ச உடனே டிஸ்ட்ரிக்ட் கேட்டிருப்பாங்க, நான் Villupuram. So Villupuram district select பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட் வந்து சப் டிஸ்ட்ரிக்ட் கேட்டிருப்பாங்க. நீங்க இதுல என்ன தாலுக்கோ அதை செலக்ட் பண்ணிங்க. நான் கண்டாச்சிபுரம் தாலுக்கு, அதுதான் சப் டிஸ்ட்ரிக்ட். ஸோ அதை செலக்ட் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட் வந்து பிளாக் கேட்டிருப்பாங்க, நீங்க என்ன பிளாக்கோ அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. நான் வந்து Mugaiyur block, so Mugaiyur select பண்ணிக்கிறேன். ஓகே, முகையூர் செலக்ட் பண்ணதுக்கப்புறம் வில்லேஜ் செலக்ட் பண்ண சொல்றாங்க, நானும் எங்கள் வில்லேஜ் செலக்ட் பண்ணிக்கிறேன். ஸோ சென்னகுடம் அப்படின்னா எங்கள் வில்லேஜ், அதை செலக்ட் பண்ணிட்டு கெட் ரிப்போர்ட் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறேன். ஓகே, நம்ம வந்து சர்ச் பண்ண உடனே நமக்கு கெட் ரிப்போர்ட் அப்படின்றத கிளிக் பண்ண உடனே நமக்கு இந்த மாதிரி ரிப்போர்ட் ரெடி ஆகிடும். ஸோ யார் யாரெல்லாம் வாங்குறாங்க அப்படின்றத நம்ம பார்த்துக்க முடியும். ஏன்னா அவங்க நேம் பார்த்துக்கலாம், அவங்க மேலா ஃபீமேலா அவங்க ஜென்ரல் பார்த்து ஜென்ரல் பார்த்துக்கலாம். ஸோ மொத்தம் மூணு பேஜ் இருக்கு, ஐம்பது, மொத்தம் அப்போ ஒரு நூற்றி ஐம்பது பேர் வாங்குறாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ ப்ராசஸ் ஆகிட்டு இருக்கு, பார்க்கலாம். நூற்றி ஐம்பது பேர் வாங்குவாங்கன்னு நினைக்கிறேன் மொத்தமாக. ஓகே, இந்த வெப்சைட் ரொம்ப ஸ்லோவாக இருக்கு. ஓகே, வந்துடுச்சு. நூற்றி மூணு பேர் வாங்குறாங்க மொத்தமாக எங்கள் ஊரில். ஸோ இவ்வளோதான் இன்ஃபர்மேஷன். நீங்கள் உங்கள் ஊர் பார்க்குறீங்க அப்படின்னா ஒன்றுமே இல்லை, ஜஸ்ட் நீங்கள் தமிழ்நாடு செலக்ட் பண்ணீங்க. அந்த வீடியோ பார்க்குற தொண்ணூற்றி ஒம்பது புள்ளி ஒம்பது சதவீதம் வந்து தமிழ்நாட்டில் இருந்தால் பார்க்க போறீங்க. ஸோ தமிழ்நாடு அப்படின்னு செலக்ட் பண்ணிக்கிங்க. நெக்ஸ்ட் டிஸ்ட்ரிக்ட்ல நீங்கள் வேற வேற டிஸ்ட்ரிக்ஸ்ல இருந்து பார்ப்பீங்க. நீங்கள் என்ன டிஸ்ட்ரிக்டோ அந்த டிஸ்ட்ரிக்ட், எல்லா டிஸ்ட்ரிக்ட்டுமே தமிழ்நாட்டில் இருக்க எல்லா டிஸ்ட்ரிக்ட்டுமே இதில் இருக்கும். ஸோ நீங்கள் அந்த டிஸ்ட்ரிக்ட் செலக்ட் பண்ணிங்க. உங்கள் டிஸ்ட்ரிக்ட் செலக்ட் பண்ண உடனே உங்கள் சப் டிஸ்ட்ரிக்ட் வந்துடும். அதாவது இந்த தாலுக்குன்னு சொல்லுவோம்ல, தாலுக்கா இருக்குல்ல, அதுதான் சப் டிஸ்ட்ரிக்ட். ஸோ தாலுக்கா செலக்ட் பண்ண உடனே பிளாக்ஸ் வந்துடும். பிளாக் அப்படின்றது ஊராட்சி ஒன்றியமாக மேக்ஸிமம் இருக்கும். இல்லை என்னன்னு பார்த்துக்கோங்க. உங்களுக்கான பிளாக் என்னன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இல்லை தெரிஞ்சவங்க யாருக்கிட்ட கேட்டு இதை செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் உங்கள் வில்லேஜ் வந்து நீங்கள் பிளாக் கரெக்டாக செலக்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்கள் வில்லேஜ் இதுலேயே வந்துடும். ஸோ உங்கள் வில்லேஜ் வந்து நீங்கள் சர்ச் பண்ணி எடுத்துக்கலாம், இல்லை இதில் தேடி கூட எடுத்துக்கலாம். இது பண்ணிட்டு கெட் ரிப்போர்ட் கொடுத்தீங்கன்னா உங்க ஊரில் யார் யாரெல்லாம் வாங்குறாங்க அப்படின்றத பார்த்துக்கலாம். இதை பார்த்து நான் என்ன பண்ண போறேன் அப்படின்ற மாதிரி கொஸ்டின்ஸ்லாம் உங்களுக்கு வந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு என்ன டவுட்ஸ் இருக்குல்ல இதில், அது சம்மந்தமாக அவங்க கிட்ட கேட்கலாம். அவங்களுக்கு ஒருவேளை உங்களுக்கு வரல அப்படின்னா அவங்களுக்கு பணம் வந்துடுச்சா அப்படின்றத நீங்கள் கேட்டு கிளாரிஃபை பண்ணிக்கலாம். அப்போ நமக்கு தான் வரல, ஏதோ ப்ராப்ளம் இருக்கு அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். இந்த மாதிரி சில விஷயங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்லணும்னு நினச்சது. கண்டிப்பாக அந்த வீடியோ மூலியமாக ஒரு அடிஷனல் இன்ஃபர்மேஷன் நீங்கள் கற்றுக்கிட்டு இருப்பீங்க விவசாயத்துறை சார்ந்து அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புறேன். நீங்களும் அப்படி நம்புறீங்க அப்படின்னா மறக்காம இந்த வீடியோ உங்கள் விவசாய சொந்தங்களும் ஷேர் பண்ணி விடுங்க. இதே போல விவசாயம் சம்பந்தமான கண்டென்ட்டை ரெகுலராக பார்க்கறதுக்கு மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூடவே ஒரு பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்னு செலக்ட் பண்ணி வச்சுங்க. அப்பதான் இது போல போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு இன்ஸ்டன்ட் நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ அடுத்த ஒரு நல்ல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்ல பார்க்கலாம். டாடா, பை பாய். இது சம்மந்தமாக வேற என்ன டவுட்ஸ் இருக்கு அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷன் கேளுங்க, நான் கண்டிப்பாக உங்களுக்கு கிளியர் பண்றேன்.